ஆடியில் சூப்பராக போயிருக்கு. இன்னொரு வாட்டி ரெடி பண்ணியிருக்கோம். Palazzo Pants சுடிதார் மாடலில் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 63 தான். எக்ஸஸ் சைஸஸ்வே அவைலபிள் இருக்கு. Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, 6 days 6 colours, வேற வேற பேட்டர்ன், வேற வேற கலர்ஸ், எல்லா காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா வெறும் 70 ருபீஸ் தான். 87 ருபீஸ் தான். லென்த்தே பாருங்க, லென்த் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா திக்கான பிரிண்ட், பிரைட்டான பிரிண்ட். சைஸஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அவைலபிள் இருக்கு. வெறும் 100 ரூபா தான். பார்த்தீங்கன்னா ஜெய்பூரி பிரிண்ட்ஸ். ஜெய்பூரி பிரிண்ட் பார்த்தீங்கன்னா M to XXL size வரைக்கும் அவைலபிள் இருக்கு. இது பாருங்க, இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ். உங்களுக்கு சைஸ் பக்காவா இருக்கும், லென்த்துவே பக்காவா இருக்கும். கீழே பார்டர்லவே உங்களுக்கு இந்த ஷைனிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஃபுல் லேஸ் ஒர்க். நெக்லவே நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கு. சைஸ்வே பக்காவா இருக்கும். சைஸ்ல ஒரு பிரச்சனை இருக்காது. ஃபுல் லாங் கவுன் ஸ்டைல்ல இருக்கும். வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு நம்ம எங்க இருக்குன்னா எம்எம் கலெக்ஷன்ல இருக்கோம். டாப்ஸ் கலெக்ஷன் பார்க்க போறோம், பாட்டம் வேர்வே பார்க்க போறோம். நிறைய புது ஐட்டம்ஸ் வந்திருக்கு, நிறைய புது ஆஃபர்ஸ்வே இருக்கு. உங்களுக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லா ஐட்டம்ஸ் நீங்க லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஐட்டம் என்ன பார்க்க போறோம்னா புது பாட்டம் வேர் வந்திருக்கு. ஒரு லேட்டஸ்ட் லான்ச் நம்மகிட்ட. ஒன் டைம் ஷார்ட்டோட ஆஃபர் தான். ஆடியில சூப்பரா போயிருக்கு. இன்னொரு வாட்டி ரெடி பண்ணியிருக்கோம். Palazzo Pants சுடிதார் மாடல்ல ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 63 தான். 10 பீஸ் எடுக்கணும். வேற வேற பிரிண்ட் அவைலபிள் இருக்கு. மிக்ஸ் பண்ணிட்டு எப்படியோ நீங்க 10 பீஸ் எடுத்துடலாம். வேற வேற கலர்ஸும் அவைலபிள் இருக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 63 தான். ஒன் டைம் ஷார்ட் தான். எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸுமே அவைலபிள் இருக்கு இந்த ஆஃபர்ல. கண்டிப்பா நீங்க இது கான்டாக்ட் பண்ணிட்டு ஆன்லைன்வே ஆர்டர் பண்ணலாம். இல்லைன்னா கடையில வந்துட்டு நம்பிக்கை இல்லை, எப்படி ஜி 63 ரூபால நீங்க இந்த மாதிரி இவ்வளோ அகலமான ஃபுல் லென்த்தா பேண்ட் கொடுக்குறீங்க, நம்பிக்கை இல்லைன்னா கடையிலவே வந்துட்டு பார்த்துடலாம். இது பாருங்க, எக்ஸஸ் சைஸஸ்வே அவைலபிள் இருக்கு. ஸோ துணியில ஒன்றும் குறை இல்லை, குவாலிட்டியிலவே ஒன்றும் குறை இல்லை, டிரான்ஸ்பரன்சி அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. ஒன் டைமோட ஷார்ட்டு ஆடியில் சூப்பராக ஆஃபர் கொடுக்குறோம். ரேட் 63 தான். ஓகே, நம்ம டாப்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்து இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 70லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ரேட்டை புது ரேட் ஒரு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மிக்ஸ் காம்போ. நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட சொல்றாங்க, ஜி ஒரே டிசைன்ல 4 கலர் எனக்கு வேணாம், 6 நாள் காலேஜ் போறேன்னு 6 நாள் வேற வேற டிசைன்ஸ் வேணும். அதுக்காண்டி தான் 6 நாளோட புது காம்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. Sunday நீங்க வீட்டில் இருந்துட்டு நைட்டி போடலாம். அது நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல சேல்ஸ் பண்றோம். ஐட்டம் பாருங்க. இல்லைன்னா ஃபேன்சியான டாப்ஸ் போடலாம். சண்டே சண்டே காம்போ செட் எல்லாமே இருக்கு. So college wear, college special wear, 6 days 6 colours, வேற வேற பேட்டர்ன், வேற வேற கலர்ஸ், எல்லா காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா வெறும் 70 ருபீஸ் தான். New college wear, college trend start பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டெல்டா துணி பிடிக்குது அப்படின்னா, பாப்கார்ன் துணி பிடிக்குதுன்னா அதுலவே இருக்கு. இல்லை எனக்கு காட்டன் தான் பிடிக்குது, காட்டன்ல தான் போடுவேன், அதோட ஐடியா இருக்குன்னா அதுவே அவைலபிள் இருக்கு. Same combination, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. செட்டாக எடுக்கணும். ஒரே சைஸ் அவைலபிள் இருக்கு. XL full 6 piece, double XL 6 piece, 3XL 6 piece, 4XL 6 piece, 4XL வரைக்கும் அவைலபிள் இருக்கு. இதுல அந்த காம்பினேஷன்ல நீங்க எடுக்கணும். 4XLனா ஒரு ரேட் ஒரு 5-10 ருபீஸ் கூட போகும். பட் ஸ்டார்டிங் ரேட் 70 ருபீஸ். சில இது 4 பீஸ் வரும். பட் இது காலேஜ் வேர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 7 நாள் இருக்கு, 6 நாளோட வைஸ் 6 பீஸ் ரெடி பண்ணியிருக்கோம். லென்த் எல்லாம் பக்காவா இருக்கும், சைஸும் பக்காவா இருக்கும், ஒன்றும் இஷ்யூ இருக்காது குவாலிட்டியில. பேசிக் வேர் இருக்கும். எந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த காம்போ நீங்க எடுத்துடலாம். இது பாருங்க, 3XL. இதுலேயே 4XL available இருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 78 ருபீஸ். ஸோ அதான் 70 rupees XL double XL, 78 rupees 3XL 4XL. So இங்கே வந்துட்டு ஃபோனில் நீங்கள் சொன்னீங்க காலேஜ் வேர் வேணும், 6 டேஸ் வேணும், கண்டிப்பாக இந்த ஐட்டம் தான் ஃபர்ஸ்ட் காமிப்பாங்க. நீங்களே திருப்பி திருப்பி முன்னாடி எடுத்துட்டு சேல்ஸ் பண்ணிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா sugar cane plain. Sugar cane plain பார்த்தீங்கன்னா 81 ருபீஸ் இருக்கு. 12 கலர் சார்ட்டோட காம்பினேஷன் வந்திருக்கு. டார்க் கலர் சார்ட் பிடிக்குதுன்னா டார்க் எடுக்கலாம், லைட் கலர் சார்ட் பிடிக்குதுன்னா லைட் எடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா XL size அகலமாக தான் இருக்கு. சைஸ்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. XXL available இருக்கு. 3-4 ப்ரொடக்ஷன்ல இருக்கு. ஸோ 81 ருபீஸ்ல சுகர் கேன் கொடுக்குறோம். 84ல அம்ப்ரெல்லா கொடுக்குறோம். காட்டன் பேஸ், ஸ்லப் காட்டன் பேர் இதோட. 84 ருபீஸ்ல அம்ப்ரெல்லா நல்லா கேரா வரும். போட்லி சைஸ் தான் சொல்லுவோம் இது கேராவோட பேரு. இதுவே பார்த்தீங்கன்னா same 6 combination, Monday to Saturday போடுறது ட்ரெஸ் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா காஜு கத்ரி. தீபாவளியில காஜு கத்ரி நிறைய பேர் சாப்பிடுவாங்க. தீபாவளிக்கு போடுறதுக்கு புது ஐட்டம் வந்திருக்கு, பேரு காஜு கத்ரி. காஜு கத்ரியில எப்படி உங்களுக்கு புரியும் இது ஒரிஜினல் காஜு கத்ரியா இல்லையா? ஒரிஜினல் காஜு கத்ரியில இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் இருக்கு. உள்ள பாருங்க, எம்போஸ்ட் பேட்டர்ன்ஸ் இருக்கு எல்லாமே. இந்த பேட்டர்ன்ஸ்க்கு பிரிண்ட் அவசியம் இல்லை. ஸோ 100 வாட்டி 1000 வாட்டி எவ்வளோவே வாஷ் பண்ணீங்க இந்த பேட்டர்ன்ஸ் போகாது. Self made patterns. Colours பார்த்தீங்கன்னா லைட் டார்க் எல்லா கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. வேற வேற நிறைய பேட்டர்ன்ஸுமே அவைலபிள் இருக்கு. ஸோ இது பாருங்க, இது checked pattern, light colours, dark colours, colours combination நிறைய வருது. இதுல பிடிச்ச டிசைன் எடுத்துடலாம். இதுல இது பாருங்க, க்ரஷ் மாடல் ஃபுல் அண்ட் ஃபுல்லா. இது காஜி கத்ரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ரேட் தான், 85 ருபீஸ் தான். ஸோ அங்க காஜு கத்ரி 1000 ரூபா, இந்த காஜு கத்ரி வந்து 85, வெறும் 85 தான். 84ல பாருங்க, short top Jaipuri model combo style. நீங்க ஜீன்ஸோட உங்களுக்கு ஜீன்ஸ் ஜெகின்ஸ் அந்த மாதிரி நிறைய நிறைய பிடிக்குது, அந்த மாதிரி போடுறது ஆசை இருக்கு. அது மேலோட டாப்ஸ் உங்களுக்கு கம்மி ரேட்ல வேணும்னா புதுசா லான்ச் பண்ணியிருக்கோம். 84 ருபீஸ்ல தான் ஷார்ட் டாப். சைஸஸ் எல்லாம் பக்காவா இருக்கும். சைஸஸ்ல ஒரு பிரச்சனை இருக்காது. ஜெய்ப்பூரி பியூர் காட்டன் சைஸஸ்வே அவைலபிள் இருக்கு. M to XXL 4 சைஸுமே அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எந்த சைஸ் தேவைப்படுது அந்த சைஸ் எடுக்கலாம், அந்த காம்போ எடுத்துடலாம். வெறும் 84 தான்.
84 வந்து ஃபைனல் ரேட். இதில் இதுக்கு மேலே ஜிஎஸ்டி வர்றது, இது வர்றது, அந்த மாதிரி ஒன்றும் சிஸ்டம் இல்லை. ஆமாம், நீங்கள் டெலிவரி மட்டும் கேட்குறீங்கன்னா டெலிவரி சார்ஜஸ் மேலே வரும். இது பாருங்க, இந்த பேட்டர்ன் பாருங்க, எல்லாம் ராயல் பிரிண்ட், பக்கா சைஸஸ், பக்கா காம்பினேஷன் எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு லென்த்ல ஒன்றும் பிரச்சனை இருக்காது. காம்போ சைஸ் இருக்கு, M to XXL. Gold foil short. Short ஏன் இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம்னா, இப்போ கொஞ்சம் ட்ரெண்ட் ஷார்ட்டோட டிமாண்டுவே இருக்கு. ஜீன்ஸ், ஜெக்கின்ஸ், பிளாசோ எல்லாவோட சேல்ஸ் ரொம்ப நல்லா போயிருக்கு. அந்த ஐட்டம்க்கு நீங்க பாத்தீங்கன்னா டிஷர்ட் போடுவாங்க, இல்லைன்னா ஷார்ட் டாப் போடுவாங்க. ஷார்ட் டாப் அதுக்காண்டி தான் பேசிக் ரேட்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 87 ருபீஸ் தான். லென்த்தை பாருங்க, லென்த் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் கொஞ்சம் ஆவரேஜோட கூட ஹைட் தான். ஸோ 87 ருபீஸ் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐட்டம் வந்து 90 ருபீஸ்.
90.
90 ருபீஸில் புதுசாக என்ன வந்திருக்கு? 90 ருபீஸில் எம்போ ஸ்டைலில் ஒயிட் பேட்டர்னில் பிரிண்ட் வந்திருக்கு. மிக்ஸ் காம்போ, நாலு வேற வேற டிசைன்ஸ் ஒரே சைஸில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போட ட்ரெண்டில் நிறைய மிக்ஸ் காம்போஸ் தான் நிறையா வருது. மிக்ஸ் காம்போஸ் ஏன் வருதுன்னா, நம்ம நிறைய ரீட்டைல் கஸ்டமர்ஸ் ஹோல்சேல் ரேட்ல ஐட்டம் வாங்குறாங்க. அது வாங்குற டைம் அவங்களுக்கு ஒரே டிசைன்ல பிடிக்காது. ஒரே டிசைன் எப்படி நாலு கலர்ஸ் போடலாம், எல்லாருக்கும் தெரியும், ஒரே மாதிரி வாங்கியிருக்கேன், இது பண்ணியிருக்கேன். அப்புறம் நீங்க அடுத்தடுத்த ஆள் தேடணும் சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்த்துட்டு இதை வாங்கிடலாம். அதோட நல்லா நம்ம என்ன யோசிச்சோம், அவங்களுக்கு நாலு டிசைன் போட்டோம், நாலு காம்பினேஷன்ஸ் போட்டோம், வேற வேற கலர் கண்டிப்பா நாலு வாட்டி அதை போட்டுடலாம்.
91.
ஜீன்ஸ் டாப் பார்த்தீங்கன்னா வெறும் 91 தான். 91 ருபீஸ் காலர் மாடல். இதுல 4 to 6 patterns வரும். ஸ்ட்ரைப்ஸ், பிரிண்ட், அந்தந்த மாதிரி டெனிம், ஒரிஜினல் டெனிம் தான். உங்களுக்கு எந்த காம்பினேஷன் பிடிக்குது, எந்த சைஸ் பிடிக்குது, அந்த சைஸ் நீங்கள் அதில் எடுத்துடலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா sugar cane umbrella.
90.
Sugar cane umbrella rate வந்து பார்த்தீங்கன்னா வெறும்
93.
93 ருபீஸ். 95 இருந்துச்சு லாஸ்ட் மந்த். இந்த மந்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ருபீஸ் இன்னும் டிக்ரீஸ் ஆயிருக்கு. இதுக்கு இதில் உங்களுக்கு யூனிஃபார்மாக ஒரே கலர் வேணும், ஏதோ கோயில் ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு தேவைப்படுதுன்னா ஒரே கலரில் ப்ரொவைட் பண்ணிடலாம். எந்த கலர் நீங்கள் சொல்கிறீங்க அந்த கலர் அவைலபிள் இருக்குது. ரெட் அவைலபிள் இருக்குது, எல்லோ ஸ்டாக்ல அவைலபிள் இருக்குது, ஒயிட் இருக்குது. அது தவிர மிச்சம் எந்த கலர் சொல்கிறீங்க அந்த கலர் கொடுத்துடலாம். Sugar cane umbrella. அடுத்து பார்த்தீங்கன்னா 99. 99ல என்ன வந்திருக்குன்னா சாட்டின் கிளாத்ல டை பட்டி. இந்த பேட்டர்ன் பாக்குறீங்களா நெக்கோட, இந்த பேட்டர்னோட பேர் தான் டை பட்டி. டை பட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ராயலான டிசைன், சின்னதாக தான் இருக்கும். பட் ஒரு டாப்ல பாருங்க ஒரு கிராண்ட்னஸ் கொடுக்கும் தனியாவே. இதுல சீக்வன்ஸ்வே இருக்கு, எம்ப்ராய்டரிவே இருக்கு, எல்லாமே கம்பைன்டு இருக்கு. துணி வந்து பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் சாட்டின் இருக்கு. நம்ம அது வெயில்ல கொஞ்சம் ஹீட் ஆகுறது மாதிரி அந்த சாட்டின் இல்லை. இது உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாவே இருக்கும், ஹீட்டிங் ரொம்ப இருக்காது. அது தவிர எம்போஸ் டிசைன்வே இருக்கு. இதுல பாருங்க ஃபுல்லா லைன் பேட்டர்ன்ஸ்வே ஓடுது. ஸோ துணி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் இம்போர்ட் துணி, நல்லா குவாலிட்டியா இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 99 தான்.
அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் ஸ்டோன் ஒர்க்ல. ஸ்டோன் ஒர்க்ல பாருங்க, 101 இப்போ வந்திருக்கு. நல்லா ஷைனிங்கான சாட்டின் துணியில. இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ஃபேப்ரிக். இந்த ஷைனிங் இதோட கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க. Dark colours, light colours, bright colours எல்லாமே அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து பாத்தீங்கன்னா 101 தான். சைஸஸ்மே அவைலபிள் இருக்கு. XL 2XL சைஸஸ்ல எல்லாமே ஷ்ரிங்கேஜ்ல உங்களுக்கு பக்கா சைஸா இருக்கும். இது பாருங்க, ரேயான்ல நல்லா திக்கான பிரிண்ட், பிரைட்டான பிரிண்ட். சைஸஸ் வந்து XL XXL available இருக்கு. வெறும் 100 ரூபா தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாம் ரெகுலர் ஐட்டம் தான். பாம்பே ஃபேப்ரிக் எல்லா வீடியோஸ்ல பாத்தீங்க, பாம்பே ஃபேப்ரிக் இருக்கு, அது காமிப்போம், சைஸஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோல எக்ஸைட்டிங்கா என்ன புதுசா ஸ்டார்ட் பண்ணிருக்கோம், புதுசா என்ன மாடல் எடுத்துட்டு வந்திருக்கோம். இது பாருங்க, இது ரிப்பீட் ஐட்டம், ரிப்பீட்ல வந்திருக்கு. ரீஸ்டாக் பண்றது ஐடியா இருக்குன்னா அதுவும் பண்ணலாம். சாட்டின் பட்டா. சாட்டின் பட்டா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டம். ஏன் இன்ட்ரெஸ்டிங்கானா இந்த தீபாவளியில இதுல தான் நம்ம பெட்டு போட்டிருக்கோம். பெட்டு போடுவோம்ல, 100 ரூபா போட்டுட்டு 1000 ரூபா ஆகுறது மாதிரி, அது சான்ஸ் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா இந்த ஃபேப்ரிக்ல நிறைய கலர்ஸுமே வந்திருக்கு, ஸ்டோன் ஒர்க் வருது, எம்ப்ராய்டரி வருது, எல்லா டைப் ஆஃப் பேட்டர்ன் இதுல எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாங்க எல்லாமே. நாங்க மட்டும் இல்ல, யார் காஸ்ட்லியான ஐட்டமே சேல்ஸ் பண்றாங்க அவங்க இந்த ஐட்டம்ல தான் நிறைய ஆசை வச்சிருக்காங்க. ஏன்னா ஒன்னு இதுல ஷைன் இருக்கு, ரெண்டு கலரோட காம்பினேஷன் வருது, கான்ட்ராடிக்ஷன். அதுக்கப்புறம் இதுல ஸ்டோன்வே போடலாம், எம்ப்ராய்டரிவே போடலாம், நிறைய பேட்டர்ன்ஸும் இதுல பண்ணலாம். ஸோ அது எம்ப்ராய்டரியோட பேட்டர்ன்வே காமிப்பேன். அது தவிர கலர்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் வந்து 119 தான். அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா சேம் சாட்டின் வித்தவுட் பட்டா எம்ப்ராய்டரி. ஸோ இந்த சேம் எம்ப்ராய்டரி இந்த சாட்டின் பட்டாலவே வரும். ஸோ அந்த மாதிரி நிறையா வரும். இதுக்கப்புறம் நம்ம காமிக்க போகிறது ஐட்டம் வந்து ஜெய்ப்பூரி ஸ்பெஷல். ஸோ நம்ம இப்போ காமிக்க போகிறது நம்ம இந்த மெயின் வீடியோட மெயின் பர்பஸ், எந்த ஐட்டம் நமக்கு ரொம்ப முக்கியமாக காமிக்கணும் அந்த ஐட்டம் காமிக்க போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூரி பிரிண்ட்ஸ். ஜெய்ப்பூரி பிரிண்ட் பார்த்தீங்கன்னா M to XXL size வரைக்கும் அவைலபிள் இருக்கு. இது பாருங்க, இது வந்து XXL size. உங்களுக்கு சைஸ் பக்காவா இருக்கும், லென்த்துவே பக்காவா இருக்கும். கீழே பார்டர்லவே உங்களுக்கு இந்த ஷைனிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஃபுல் லேஸ் ஒர்க். நெக்லவே நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கு. சைஸ்வே பக்காவா இருக்கும், சைஸ்ல ஒரு பிரச்சனை இருக்காது. ஃபுல் லாங் கவுன் ஸ்டைல்ல இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஒரு டிசைனுக்கு ஒரு கலர், ஆல்மோஸ்ட் 32 டிசைன்ஸ் இருக்கு. ஒரு ரெண்டு டிசைன் இல்ல, 32 டிசைன். அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு சைஸ், சிங்கிள் சைஸ். இது வந்து எல் சைஸ். எல் சைஸ்ல நீங்க 4 டிசைன்ஸோட வாங்கலாம் ஒரு காம்போ. இதுல கொஞ்சம் டிசைன்ஸ் மட்டும் காமிச்சிடுறேன். லைட் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸ் இருக்கு, எல்லாமே அவைலபிள் இருக்கு இதுல. இது வந்து ஹாட் செல்லிங் ஐட்டம். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இன்னைக்கு வீடியோ எடுக்கிறோம், 4 நாள் முன்னாடி தான் வந்துச்சு. என்கிட்ட அந்த நாள் இருந்துச்சு ஒரு 5000 பீஸ். இப்போ என்கிட்ட சேல்ஸ் பண்றதுக்கு 1500 பீஸ் தான் இருக்கு பெண்டிங். ரெண்டாவது லாட் ஆல்ரெடி போட்டுட்டேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ட்ரெண்டியான டிமாண்டோட ஐட்டம். எந்த ஐட்டம் எடுத்தீங்கன்னா 231 தான். இப்போ பாருங்க, இது டார்க் கலர் பாருங்க, பிரிண்ட்ஸ் பாருங்க, இதோட அம்ப்ரெல்லா பாருங்க, ஃப்ராக் ஸ்டைல்ல ஃபுல்லா பாருங்க. இது ரேட் வந்து 231 தான் ஃபைனல் அமௌண்ட். நீங்க ஒரு அழகான ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுறது மாதிரிவே யோசிக்கிறீங்க, பார்ட்டி வேர் யோசிக்கிறீங்க, இல்லைன்னா ரெகுலரா வீட்டில் சிம்பிள் ரெகுலர் வேர்க்குவே யோசிக்கிறீங்கன்னா எல்லாத்துக்கும் இது சூட் ஆகும். ரேட் வந்து உங்களுக்கு பெஸ்ட் சீப்பாக கொடுக்குறோம். அது தவிர சைஸஸ்வே அவைலபிள் இருக்கு. சைஸஸ் பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து XXL வரைக்கும் அவைலபிள் இருக்கு. இப்போ இந்த பேட்டர்ன் பாருங்க, ஜிக்ஸாக் பேட்டர்ன் நியூ ட்ரெண்ட்ல இருக்கு. அது இதுலவே வந்துருச்சு ஆல்ரெடி. எந்த செட்டு பிடிச்சிருக்கு அந்த செட்டை எடுத்துடலாம். 4 நாளோட பீஸ் தான் இருக்கு. இதுல பிடிச்ச மாதிரி எடுத்துடலாம். இது தவிர நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு 4 மிக்ஸ் காம்போ வருது. 262 எல்லாம் பிராண்டட் சர்ப்ளஸ் ஸ்டாக்கு நம்மகிட்ட வந்திருக்கு. ரேட் வந்து பாத்தீங்கன்னா 262. 262ல எந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் கிடைக்கும் ஒரு வாட்டி காமிச்சிடுறேன். இப்போ இந்த பீஸ் இருக்குல்ல, இதோட நெக் ஒர்க் இருக்குல்ல, இது நெக் ஒர்க் மட்டும் ரெடி பண்றதுக்கு 300 ரூபா எடுப்பாங்க. பீஸோட ரேட்டே 262, பட் நெக் ஒர்க் ரெடி பண்றதுக்கே 300 ரூபா எடுப்பாங்க. ஸோ சர்ப்ளஸ்ல நம்மகிட்ட வந்திருக்கு. அந்த ஐட்டம் நீங்க வாங்குறதுக்கு ஆசை வச்சிருக்கீங்க, இல்ல நான் டிசைனர் கலெக்ஷன் போடுறது ஆசை வச்சிருக்கேன், அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் போடணும்னா அதுவும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 262 தான். இந்த மாதிரி பீசஸ் எல்லாம் பிராண்டட் பீசஸோட சர்ப்ளஸ் ஐட்டம் மிக்ஸ் இதுல வரும். 4 வேற டிசைன்ஸ் ஒரு செட்ல வரும். உங்க பிடிச்ச சைஸ் நீங்க எடுத்துடலாம். இப்போ இது பாத்தீங்கன்னா இது வந்து எக்ஸல் சைஸ்னா 4 பீஸுமே எக்ஸல் தான் இருக்கு. 4 வேற வேற டிசைன்ஸ் இருக்கு. அந்த மாதிரி நீங்க எடுத்துடலாம். இது புதுசா வந்திருக்கு. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா S, M, L, XL, XXL 5 சைசஸ்மே available இருக்கு. எல்லாமே டிசைனர் கலெக்ஷன் தான். அந்த ஓப்பனா அந்த டேக்கே இருக்கு டிசைனர் காமிக்கிறதுக்கு. அந்த எல்லாமே அவைலபிள் இருக்கு. அந்த மாதிரியே ஆசை வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி ஐட்டம் எடுக்கணும், அதுவும் நம்மகிட்ட எடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது ஐட்டம் வந்து 2 piece 3 piece item. 2 piece 3 பீஸ்ல பாத்தீங்கன்னா இப்போ ஒரு புது ட்ரெண்ட் வந்திருக்கு, காட் செட் சொல்லிட்டு. அதுல காட் செட் மெயினா என்னன்னா top bottom matching to matching இருக்கு. அந்த ஐட்டம் தான் காட் செட். ஸோ இதோட பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட் வந்து 147 rupees only. Co-ord set வந்து டாப் பாட்டம் ரெண்டுமே மேட்சிங், XL XXL ரெண்டு சைஸஸ்மே அவைலபிள் இருக்கு. இதோட ஸ்டார்டிங் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 147, 147. இந்த மாதிரி டெல்டா துணிவே இருக்கு அவைலபிள். உங்களுக்கு இல்லை ஒயிட் பேஸ்ல வேணும் கோல்ட் ஃபாயில் ஸ்டைலில், அதுவும் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 147. 147க்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஐட்டம் இருக்கு 221ல.
221.
221ல பாத்தீங்கன்னா ஹெவி காட்டன், பியூர் காட்டன் அந்த மாதிரி ஐட்டம் இருக்கு. ஸோ இதுவே பாத்தீங்கன்னா 2 பீஸ் ஃபுல்லா இப்போ காட் செட் ட்ரெண்ட்ல தான் மாறி இருக்கு. ஸோ உங்களுக்கு காட் செட்டோட ரெக்குவயர்மெண்ட் இருக்கு சேல்ஸ்க்கா வீட் யூஸ்க்கா, அதுவும் அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட. ரேட் வந்து பாத்தீங்கன்னா 147, 221. 221ல உங்களுக்கு நல்லா நெக் ஒர்க்வே இருக்கு. நெக்ல பாருங்க நல்லா ஒர்க் பண்ணியிருக்கோம்.
இதுல பேட்டர்ன்ஸ் நிறைய இருக்கு. இதோட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியான ஐட்டம் வேணும்னா அதுவும் அவைலபிள் இருக்கு.
305.
305ல லீவா பிராண்டட், லீவா டேகோட இருக்கு. இது ஃபோரோட காம்போ இருக்கு. ஒரு சைஸ்ல 4 டிசைன்ஸ் வரும், அதுல 4 கலர்ஸ் இருக்கு கம்பைன். பியூர் லீவா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 305. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பியூர் ஜெய்ப்பூரி ஷார்ட்டா டாப் ப்ளஸ் பாட்டம். இது வந்து original co-ord set. Original co-ord set பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஷார்ட்டாக தான் இருந்துச்சு. நம்ம தமிழ்நாடுல அவ்வளோ ஷார்ட் ஓடாது. ஸோ அதுக்காண்டி தான் அது லாங்ல கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க.
இது காம்போ நாலு டிசைன்.
இது 4 டிசைன்ஸ், 4 கலர்ஸ், 4 சைஸஸ் அவைலபிள் இருக்கு. கட்டுக்கு ஒரு சைஸ். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 357.
ஏ அம்ப்ரெல்லா.
இது அதே மாதிரி காட் செட் ஸ்டைல் அம்ப்ரெல்லால காலர்ல வரும். சென்டர் பட்டன்ஸ் ஃபுல்லாக வித் பாக்கெட், பாக்கெட்வே அவைலபிள் இருக்கு. இதுல அதே காட் செட் ஸ்டைல் பேண்ட்லவே பாக்கெட் இருக்கு, டாப்லவே பாக்கெட் இருக்கு.
பேண்ட்டுக்கு பாக்கெட்.
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 393.
390.
ஸோ 147லேருந்து ஸ்டார்ட் ஆகுது காட் செட், 393 வரைக்கும் போகுது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எவ்ரி 50-70 ருபீஸ் ரேஞ்சில் நம்மகிட்ட வேற வேற வேரியேஷன் இருக்கு, வேற வேற துணி இருக்கு. அது தவிர நம்மகிட்ட ரெகுலராக நீங்கள் பார்க்குறது 3 பீஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. திருப்பி ஸ்டாக் வந்திருக்கு சுடிதார் settle. L, XL, double XL, 3XL வரைக்கும் வந்திருக்கு. 3 piece set, chudi set, Patiala model எது நம்ம ரெகுலராக நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க அந்த ஐட்டம் எல்லாமே திருப்பி ரீஸ்டாக் வந்திருக்கு, ரீஃபில் வந்திருக்கு. நிறைய நிறைய புது டிசைன்ஸே வந்திருக்கு. எது நீங்கள் ஆக்சுவலி வீடியோ கால் இல்லைன்னா டைரெக்டாக கடையில் வந்துட்டு பார்க்குறீங்கன்னா அதுவும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இதோட காம்பினேஷன் பாருங்க, green with red full combination. Dupatta அது அப்படியே ஜெல் பண்ணுது, ரெண்டு கலர்ஸ் நல்லா சீக்வன்ஸ், கோல்ட் ஃபாயில் எல்லா ஸ்டைல்லே 3 செட் வந்திருக்கு. 3 செட் ரொம்ப நல்லா ட்ரெண்டிங்காக இருக்கு, நல்லா டிமாண்ட்வே இருக்கு. அம்ப்ரெல்லால வருது, சைடு ஓப்பன் எல்லா ஸ்டைலில் வருது.
அம்ப்ரெல்லா 4
ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 3 பீஸ் ஸ்டார்டிங் ரேட் வந்து 300லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
300.
300 டு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 1000, 1200 வரைக்கும் ரேஞ்சிலவே போகுது. ஸோ பிராண்டட் கேட்குறீங்களா இல்லை சீப் ரேட்டில் கேட்குறீங்களா, எந்த மாதிரி கேட்குறீங்க அந்த மாதிரி நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது 3 பீசஸ். இது தவிர பார்த்தீங்கன்னா 4-வே leggings புதுசாக ஒரு ஆஃபர் ஓடுது 89 ருபீஸில் 4-way leggings XL, double XL all colours available இருக்கு. 10 பீஸ் எடுக்கணும், பிடிச்ச கலர்ஸ் எடுத்துடலாம். 10 பீஸ் எடுக்கணும். 89 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 4-வே பியூர் 4-வே நல்லா குவாலிட்டியா ஐட்டம் அது அவைலபிள் இருக்கு 89ல. 2-வே leggings பார்த்தீங்கன்னா வெறும் 80 ருபீஸ்ல அவைலபிள் இருக்கு. ஸோ லெகின்ஸ்ல ஒரு புது ஆஃபர் போட்டிருக்கோம். இஷ்டத்துக்கு நீங்க எவ்வளோ பீஸ் வேணும் எடுக்கலாம், பட் மினிமம் 10 பீஸ் எடுக்கணும். மிக்ஸ் கலர்ஸ் பண்ணிவே எடுக்கலாம் அதில். ஸோ அதுவும் அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட. ஸோ நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் அவைலபிள் இருக்கு, நம்ம லொகேஷன் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு கடைக்கு வர முடியல, ரொம்ப தூரத்துல இருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க நம்மகிட்ட கால் பண்ணிட்டு வீடியோ கால்ல எல்லா ஐட்டம்ஸ் பார்த்துட்டு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு டெலிவரி எடுக்கலாம். அதுல 3 நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். 3லவே எந்த நம்பர்வே கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இமீடியட்டா ஃபோன்ல எடுக்கலைன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ள உங்களுக்கு திருப்பி கால் பண்ணி ஒரு ரிப்ளை கொடுத்துருவாங்க. வாட்ஸ்அப் வழியா நீங்க ஃபுல்லா அது ஐட்டம் செலக்ட் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணலாம். இல்ல ஆன்லைன்ல நம்பிக்கை இல்லைன்னா கண்டிப்பா கடைக்கு வரலாம். நம்ம லொகேஷனோட அட்ரஸ் கொடுத்துருக்கோம், மேப்ஸோட லொகேஷன்வே கொடுத்துருப்போம். அதுல நீங்க கிளிக் பண்ணிட்டு லொகேஷன் பார்த்துட்டு நம்ம கடைக்கவே வரலாம். இன்கேஸ் உங்களுக்கு அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ண தெரியல, மஞ்சனக்கார தெரு மட்டும் கேளுங்க. மதுரையில வந்துட்டு மஞ்சனக்கார தெரு மஹால் 2 சந்தோட பேரு, கடை பேர் வந்து MM collection. கண்டிப்பா நம்மளோட பிசினஸ் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லா க்ரோத்வே ஆகும். இல்லைன்னா பர்சனலா நீங்க பர்சனல் யூஸ்க்கு எடுக்கிறீங்கன்னா நல்லா குவாலிட்டியான ஐட்டம் கொடுக்குறோம். நிறைய வாட்டி யூஸ் பண்ணலாம். நீங்க நம்ம ரெகுலர் கஸ்டமரா கன்வெர்ட் ஆகலாம். Thank you.